We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு BEAT BOX நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் கண்ணம்மா திரைப்படத்தினுடைய நடிகர், குறிப்பாக இவரை சொல்ல போனால் பலராலுமே வந்து அறியப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவுமே பிரபல்யமான ஒருத்தங்க, அதாவது கிளிநொச்சி கண்ணம்மா அப்படின்னு தான் இவங்களை எல்லாருமே அழைப்பாங்க. ஆஹ் குறிப்பா இந்த படத்துக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. அவங்களோட பேரும் கண்ணம்மா, அந்த படத்தோட பேரும் கண்ணம்மா. சோ அவங்களை இப்ப நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம் கண்ணம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ உங்களுடைய திரைப்படமானது சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஈழத்துல ஒரு திரைப்படம் நல்ல ஒரு வரவேற்போட ஓடிக்கொண்டிருக்குது அப்படின்னும் பொழுது எங்களுடைய கலைஞர்கள் சார்பாக நாங்களுமே அதை பாராட்ட வேண்டியது கடமை.
ம். ம்.
உங்களுடைய ஃபீல் எப்படி இருக்கு?
ஆஹ் நீங்க முதல்ல சொன்ன மாதிரி கிளிநொச்சி கண்ணம்மா, கண்ணம்மா அந்த பேர் ரெண்டுமே ஒண்டா இருக்குன்றது ஓகே. எனக்கு வந்து இந்த படம் வந்து முதலாவது முழு நீள திரைப்படம். நான் வந்து நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் செய்திருக்கிறேன். ஆனா இதுதான் என்னுடைய முதலாவது முழு நீள திரைப்படம். நாங்களும் மைக்கை பிடிச்சி மீடியா மீடியா தெரிஞ்ச ஆட்கள். அதனால எனக்கு வந்து இப்ப இந்த சினிமா துறை என்பது சரியான விருப்பம். அப்ப அதுக்குள்ள சின்னல இருந்து எனக்கு இந்த பாடுறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், அப்ப நான் பிறந்து வந்த எல்லாமே கிளிநொச்சியில. அப்ப அந்த கிளிநொச்சியில நான் வளர்ந்த விதங்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கைக்குள்ள எனக்கு இந்த சினிமா துறை எல்லாத்துலயுமே ஒரு ஆசை. படிப்பை விட எனக்கு இதுகள தான் விருப்பம் சொல்லலாம். அப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு அஹ் கண்ணம்மா என்ற திரைப்படத்தில் நடிச்சது எனக்கு சரியான சந்தோஷமான விஷயம்.
சரி, உங்களுடைய இந்த ஊடக பயணமானது எவ்வாறு ஆரம்பிச்சது? ஸோ எப்ப உங்களுக்கு அந்த ஒரு ஆசை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சு அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஒரு தூரம் நீங்க டிராவல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது சாதாரண விடயம் அல்ல.
ம்.
ஸோ உங்களுடைய அறிமுகம்.
ஆஹ் சின்னல வந்து ஸ்கூல் படிக்கிற டைமுகள் எல்லாமே இந்த ஸ்கூல்ல நார்மலா அந்த மாணவர் மன்றங்கள் அதுகள் இதுகெல்லாம் நடக்கல மைக்க தந்துருவாங்க. இந்த பாடு நோன்ஸ் பண்ணுனா நான் தான் அங்கே எல்லா எல்லாருமே சைலண்ட் ஆயிருவாங்க, நான் தான் பெருசா இதாயிருவேன். அந்த ஒரு ஆசை. இப்ப வரைக்குமே மைக் பிடிச்சா எனக்கு கை நடுங்காது. ஏன்னா அந்த ஒரு சின்னல்ல பிடிச்ச அந்த இது. அப்ப அதுல இருந்தே ஆரம்பித்து அந்த சுச்சுவேஷன் எல்லாமே மைக்கை பிடிச்சி பிடிச்சி தெரிஞ்சது. கடைசி எனக்கு ஏ லெவல் முடிஞ்சதுக்கு பிறகு எனக்கு ஒரு குறும்படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒன்று, காட்டாறு என்று சொல்லி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த குறுந்திரைப்படம் வந்து எல்லாராலையுமே கொண்டாடப்பட்டது. ஒரு ஈழம் சார்ந்த திரைப்படம், நல்ல கதைக்களம். அப்ப அதுல வந்து நான் ஏ லெவல் முடிச்ச கையோடய நடிச்சுட்டேன். நடிச்சுட்டு நான் பாட்டுக்கு இருந்தோம்னா அது நல்ல ஃபேமஸ் ஆயிட்டு அந்த படம். எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் இது எல்லாமே. அதுதான் எனக்குள்ள ஆரம்பம், இந்த ஊடகமா இருக்கட்டும் சினிமாவா இருக்கட்டும். அப்ப அது முடிஞ்ச கையோட எனக்கு வந்து பிரபல ஊடகத்துல வேலை செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதன் அந்த குறும்படம் ஆஹ் குறுந்திரைப்படம் மூலமாக. அதுக்கு பிறகு வேலை செஞ்சேன். நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட நான் வேலை செய்து போட்டு அதுக்கு பிறகு நான் இப்ப இப்ப நான் வந்து ஒரு ஓனா ஒரு சேனல்ல இது பண்ணி யூடியூப் இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ அனௌன்சிங்ன்ற மாதிரி ஃப்ரீலான்சரா அதாவே கொண்டு கொண்டு கணிப்பேன்.
ஓகே, சரி. இப்போ உங்களுடைய ஒரு அடையாளத்தை நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க, கிளிநொச்சி கண்ணம்மா அப்படின்னு சொன்னா தெரியாத ஆட்களே இல்லை.
ம்.
ஸோ இந்த படத்தினுடைய பெயருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குதா? ஸோ உங்களை மெயின் பண்ணி அந்த பெயர் வைக்கப்பட்டதா அல்லது போனால் அதுக்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கு?
இல்ல, என்னட்ட நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்கிறோம். ஏன்னா என் பேர் உண்மையாவே சொல்ல போனா என் பேர் கண்ணம்மா இல்ல, என் பேர் நிந்துஜா. அப்ப கண்ணம்மான்றது வந்து எனக்கு பிடிச்ச ஒரு நேம். இப்ப எங்க அம்மா அப்படி கூப்பிடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சென்டிமெண்ட் ஒரு எமோஷனலா அந்த பேரை நான் வந்து சூஸ் பண்ணி ஃபேஸ்புக் தான் ஸ்டார்டிங் அப்ப. ஆனா இன்றைக்கு வந்து என் ஒரிஜினல் பேர் ஒருத்தருக்குமே தெரியாது. கிளிநொச்சி கண்ணம்மா நீங்களா இந்த மாதிரி தான் நான் தெரியுமே தவிர. அப்ப இப்ப கிளிநொச்சி கண்ணம்மான்ற பேர் எனக்குள்ள இருக்குது, இங்க கண்ணம்மான்ற திரைப்படம் இருக்குது. அப்ப எல்லாருமே கேட்கறது உனக்கும் இந்த திரைப்படத்துக்கும் சம்பந்தம் இருக்கா, சம்பந்தம் இருக்காண்டா? இதை நீங்க நேரம் பார்த்தா தான் தெரியும். ஆஹ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் கண்ணம்மான்றது வந்து அந்த படத்துல எனக்கானது என்று நான் கொண்டாட முடியாது, ஆனா என்னுடைய அம்மான்னு கொண்டாடலாம்.
ஓகே, ஆண்டாலும் அதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது சார்.
உம் ஆஹ் அம்மா தானே.
அந்த யூனிவர்சல் பவர் அப்படின்றது வந்து இதுல உங்களுக்கு ஒர்க்கா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுடைய பேரோட இந்த பேரும் மச்சா இருக்குது.
ஆஹ்
ஸோ உங்களுக்கான அந்த படத்துல உங்களுக்கு நீங்க நடிக்கணும் அப்படின்றது எழுதி வச்ச மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லிக் கொள்ளலாம், அப்படித்தானே?
இருக்கலாம். உம் இருக்கலாம்.
சரி, ஓகே. இந்த படத்துல உங்களுடைய வருகை எவ்வாறு அமைந்திருந்தது? யார் உங்களை கண்டக்ட் பண்ணாங்க? யார் இந்த திரைப்படத்துல இந்த கதாபாத்திரம் நீ தான் செய்தாகணும் அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி அப்ரோச்சை யார் பண்ணாங்க?
ஆஹ் எனக்கு வந்து டூ ஜே மூவிஸ் டைரக்டர் ஜூட்சுகி அண்ணா, மற்றது எங்களுடைய அங்கிள் மூத்த நடிகர் ராஜ மகேந்திர சிங்கம் அங்கிள் வந்து இவை முதல் செய்த பாலை நிலம் திரைப்படத்துல வந்து நான் அப்பைக்கு வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். அப்பைக்கு வந்து என்னட்ட வந்து அந்த கதாநாயகிக்கு குரல் கொடுக்க சொல்லி கேட்டிருந்தேன். அப்ப அந்த தியேட்டர்ல ஒலிச்ச குரல் என்னுடைய அந்த ஹீரோயினுக்கு நான் தான் குரல் கொடுத்திருந்தேன். நான் டப்பிங் ஆர்டிஸ்டா நான் அவையோட அந்த டீமோட அப்பவே ஸ்டார்ட் ஆயிட்டேன். அப்ப அது முடியாது. அப்பவே நான் சொன்னது இந்த குரல் வந்து நல்ல உயிர் இருக்குது, அப்ப இந்த நிந்துஜா வந்து அடுத்த படத்துல நடிக்க வைக்கணும்னு அங்கிள் அப்பவே முடிவு செய்துட்டு ஆஹ் முடிவு செய்ததுக்கு பிறகு இப்ப இந்த படம் ஷூட்டிங் முதல்ல எனக்கு கால் பண்ணி எப்பயும் முதல்ல சொல்லிட்டேன், நிந்துஜா இந்த திரைப்படத்துல நீங்க தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னா நான் ஓகே அங்கிள் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்ப அந்த பாலநிலத்தோட கனெக்ட் ஆகி அப்படியே கண்ணம்மாவிலேயே நான் இவங்களோட பயணிச்சிருக்கேன்.
ஓகே. இந்த கண்ணம்மா குழுவினர் என்பவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியிலுமே பங்கேற்றிருந்தார்கள். ஸோ உண்மைக்குமே சொல்ல போனால் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு குழு அப்படின்னு தான் சொல்லிக் கொள்ளலாம். அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு யாரையுமே வந்து மட்டம் தட்டுறதோ அல்லது போனால் அவர்களை விட நாங்கள் பெரியவர்கள் அந்த மாதிரியான ஒரு விடயத்துல பார்க்கக்கூடியது அந்த மாதிரி இல்லை. அவர்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா எல்லாரையுமே சகச சகஜமாக எல்லாரோடுமே வந்து ரொம்ப அன்பா பழகக்கூடிய ஒரு குழுவாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி என்னால அந்த ஒரு குறுகிய நேரத்திலே கட்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த குழுவோட சேர்ந்து பயணிக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான அனுபவங்களை நீங்க பெற்றீங்க?
முதலாவது பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் இருக்கு தானே. இப்ப நாங்க வந்து எல்லாரோடமே இப்ப ஒரு ஒரு படம் செய்யறோம், ஒரு இது செய்யறோம்னு சொன்னா எங்களுக்கு அவங்க வந்து இது என்ன மாதிரி டீமா இருக்குமோ தெரியல, அந்த ஒரு பயம் வரும். இப்ப நாங்க பொம்பளை பிள்ளைகள் ஒரு பயம் ஒன்று வரும். ஆனா எனக்கு வந்து அந்த பயம் வந்து இவங்கள்ட்ட இல்லை. இப்ப டைரக்டரா இருக்கட்டும், எங்களுடைய ப்ரொடியூசரா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், அங்கிளா இருக்கட்டும், அவர் அங்கிள் அங்கிள்னு சொல்லி பழகிட்டு மன்னிச்சுக்கணும், ராஜ மகேந்திர சிங்கம் சாரா இருக்கட்டும், அப்ப அவ எல்லாரோடுமே எனக்கு பழகும் பொழுது வந்து இப்ப என்னுடைய குடும்ப அங்கத்தவர்களோட நான் பழகுற ஒரு ஃபீல் வந்தது. அண்ணாவோட அங்கிள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பயம் இல்லை. மற்றது என்ன வந்து நல்லா கவனிச்சவங்க. இப்ப அந்த டைமுக்கு என்ன அனுப்பிடுவினாம். இப்ப இப்ப நான் வீட்டை போனாலுமே, நான் கிளிநொச்சில இருந்து ஷூட்டுக்காக இங்க வந்து வந்து போனது. அப்ப நான் வீட்டை போனாலுமே என்ன வந்து போயிட்டீங்களா அந்த மாதிரி எல்லாமே இல்ல. அந்த நல்ல ஒரு டீம் வந்து அந்த ஒரு சேஃப்டிக்காகவே இவங்களோட வேலை செஞ்சு எனக்கு சரியான சந்தோஷம்.
கண்டிப்பாக நீங்க சொல்லியிருந்தீங்க பெண் பிள்ளை தானே, ஸோ பயமா இருக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ஸோ சினிமாக்கு வர்றதுக்கு நிறைய பெண்கள் பின்னிக்கிறதுக்கான ஒரு விடயம் இதுவாக இருக்கின்றது. ஸோ இந்த விடயத்துக்காக நீங்கள் ஒரு மூத்த ஒரு கலைஞர், ஆஹ் பெண்களுக்குள்ள நடிகைகளுக்குள்ள நீங்களுமே ஒருத்தர் கனகாலம் இந்த ஃபீல்டுல பயணிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கும் பொழுது உங்களுடைய அட்வைஸா பெண்களுக்கு என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. முதலாவது விஷயம் பயப்படாதீங்க. என்னவா இருந்தாலும் சரி, எங்களை பற்றி ஒரு ஒரு நபரோ ஒரு ஊடகமோ எங்களை பற்றி ஒன்று கதைக்குதுன்னு சொல்லி, இப்பதான் சோசியல் மீடியாவை நான் சொல்றேன். இப்ப நாங்க சும்மா இப்படி என்றாலும் சோசியல் மீடியாவில் அப்படி எழுதுற அளவுக்கு போயிட்டுது. அப்ப பொம்பளை பிள்ளைகள் வந்து நாங்க பொம்பளை பிள்ளைகள் பின்தங்கி கொண்டு போகாமல் எங்களாலேயும் எல்லாம் முடியும், நாங்களும் செய்யலாம்னு நாங்க முன்னேறி கொண்டே போகணும். சில சில பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த குடும்ப சப்போர்ட் கிடைக்கிறது இல்லை. இப்ப வீட்டுல அம்மா ஒரு பக்கம் நிப்பா, அப்பா ஒரு பக்கம் நிப்பா, நீ செய்யாத நம்ம அதான்டா அண்ணா அது பிரச்சனை இருக்கும். அதையும் தாண்டி வந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுற பொம்பளை பிள்ளைகளுக்கு குடும்பம் கட்டாயம் சப்போர்ட்டா இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ நிறைய பொம்பளை பிள்ளைகள் சாதிச்சு கொண்டிருக்கணும். அது எங்களோட Ilankai யை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து பெண்கள் என்று சொன்னா அந்த அந்த மாதிரி எல்லாம் வித்தியாசம் பாக்குறது இல்லை, ஆண்கள் பெண்கள் இப்ப எல்லாருமே எல்லாராலையும் இதண்டிலும் முதல்ல பயப்படாதீங்க. ஒரு விஷயத்த நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்கன்னு சொன்னா அதை நோக்கி போயிட்டே இருங்க. அதை என்ன கல் அடிச்சானா என்ன அடிச்சானா போயிட்டே இருங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா விஜய் கண்ணம்மா வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். ரீசெண்டா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனைக்கு இவங்க முகம் கொடுத்திருந்தாங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அந்த ஒரு தைரியம் கண்டிப்பாக ஆஹ் இன்னும் ஒரு பெண்ணுக்கு அது ஒரு பாதுகாப்பா இருக்கும், ஒரு உதவியா இருக்கும், அவர்களுக்குமே அது ஒரு ஸ்ட்ரென்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த விடயத்தை இந்த இடத்துல நீங்க பகிர்ந்து கொள்ள இயலுமா?
கட்டாயம் இதுல பகிர்ந்து கொள்ளாம விடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆஹ் சில விஷயங்கள் வந்து இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு மாசத்துக்கு முன்ன நினைக்கிறேன், அப்படி ஒரு ஆஹ் சில பல நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்லி ஒரு சில குழுக்கள் மூலமாக, அது எனக்கு யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க மூலமாக என்னையும் அந்த வேலைக்கு இழுத்து கொஞ்சம் பிரச்சனை போய் கொண்டிருந்தது. அப்ப நான் வந்து ஆரம்பத்துல எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி, இப்ப கூடுதலா என்னுடைய சொந்தங்களுக்குள்ள நிறைய பேர் வந்து இது வந்து சில பேர் அது உண்மையண்டே ஏதாண்டு சித்தரிச்சுட்டாங்க. நான் நேரா சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான கூச்சமுமே பயமே இல்லை. ஆனா அதுக்கு அதை தாண்டியும் எனக்கு வந்து என்னுடைய பார்வையாளராக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா இந்த முழு உலகமாவே இருக்கட்டும், இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டை தான் தந்தது. இது மூலமா நான் இன்னும் வளர்ந்து நான் சொல்லலாம். ஏனெண்டா கதைச்சிட்டு என்ன பண்றதுக்காக நான் உண்மையாவே நான் ஒரே ஒரு வீடியோ தான் ஒரே ஒரு பதில் போட்டேன். நான் அந்த வீடியோ நான் இப்ப இந்த ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயுமே டிலீட் பண்ணிட்டேன், ஏன்னா அது தேவையில்லை.
ஆஹ் ஒரே ஒரு பதில் போட்டேன். ஏன்னா நான் பேசாம இருக்க எல்லாரும் என்ன கேட்டது, நீ ஏன் பேசாம இருக்கிற, நீ ஏதாச்சும் கதை ஏதாச்சும் செய், ஏதாச்சும் ஏதாச்சும் செய்யணும் என்ன து துண்டிச்சு கொண்டு இருக்கல. எனக்கு வந்து ஓகே உம் என்னட்டு நான் அதுக்கு ஒரு பதில் போட்டேன். நான் என்ன வேணுமென்னாலும் கதை கட்டும், யார் வேணுமென்னாலும் கதை கட்டும், நாங்க போற பாதை நேரா இருக்கா, நாம சரியா எந்த மனச்சாட்சிக்கு நான் சரியா செய்யறேனா, நாம வந்து சரியான பா பாதையில பயணிக்கிறேனா, அதுதான் எனக்கு முக்கியம். அப்ப அதை நோக்கி நான் போனேன்னா அது வந்து என் லைஃப்ல வந்தது வந்து உண்மையாவே ஒரு அந்த சந்தர்ப்பம் வந்து பொல்லாத சந்தர்ப்பம். என்னன்னு சொன்னா நான் இதுல சொல்லி ஆகணும், அந்த நான் அந்த வீடியோலையும் சொல்லி நீங்க பாத்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். அது என்னுடைய அம்மா, என் அம்மா வந்து இறந்து ஒரு மாசம், அம்மா இறந்தவா அடுத்த நாள் என்னுடைய அப்பாவினுடைய அம்மா அப்பா அம்மா அப்படின்னு எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண் மாதிரி, சரியான பாசம் இல்லை இன்றைக்கு வரைக்கும். என்ன பாசம் பண்ணா என்னுடைய அம்மாவுக்கும் அப்பா அம்மாவுக்கும். அப்ப அவை வந்து அந்த சந்தர்ப்பத்துல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து என்னாலேயே அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியல. ஏன்னு சொன்னா அம்மாவும் நானும் வாழ்ந்திருக்கிறோம், அம்மா அந்த சந்தர்ப்பத்துல இல்ல, நான் ஒரு தனி மரமா நிக்கிறேன். அப்ப ஒரு பொம்பளை புள்ள தனியா நிக்கல அப்படி ஒரு பிரச்சனை வந்தது. ஆஹ் நித்திரையால் எழும்புறேன், ஃபேஸ்புக்ல இப்படி வந்துருக்கு, கோல்கள் வந்திருக்கு, மொழி வளமே அப்படி ஆயிட்டு. எனக்கு என்னால என்ன செய்யறேன்னே தெரியல, யார்கிட்ட சொல்றது யார்கிட்ட இதை பகிர்ந்து கொள்றது எதுவுமே எனக்கு தெரியல. சரியா கவலைப்பட்டேன் நான். ஆனா இந்த வீடியோ கட்டாயம் இந்த வேலையை செய்தவையும் பாப்பினம். ஆஹ் உங்களோட வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்கணும், நீங்களும் ஒரு தாய்க்கு தான் பிள்ளையா பிறந்திருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி யாருடைய மகளையோ யாருடைய சகோதரி சகோதரியோ யாருடைய மனைவியோ அப்படி செய்யாதீங்க, அவ்வளவுதான். அதை செய்யறதால உங்களுக்கு என்ன லாபம், யாராச்சும் காசு கொடுக்கணுமா எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. நீங்க செய்தது இன்றைக்கு நான் உண்மையாவே நான் வளர்ந்துருக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நான் வளர்ந்துருக்கிறேன்.
கண்டிப்பாக அவர்கள் வெறும் வியூஸுக்காகவும் சரி லைக்ஸுக்காகவும் சரி இந்த மாதிரி ஒருத்தரை வந்து சித்தரிச்சுட்டு ஈஸியா அவர்களால கடந்து போகலும்.
உம்
ஆனா அந்த ஒரு பெயின் அவர்களை எவ்வளவு பாதிக்குது, அவர்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பாதிக்கின்றதுன்றது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. கண்டிப்பாக அதாவது வந்து எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருந்துறது இல்லை. உங்களுடைய ஆதரவை கொடுக்காட்டிக்கும் பரவாயில்லை, இந்த மாதிரி அவர்களை மட்டம் தட்டாதீங்கன்றதை இந்த நிகழ்ச்சியினூடாக நானுமே கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியில சிறியதொரு விளம்பர இடைவெளி இடைவெளியை தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது BEAT BOX நிகழ்ச்சி. சரி, விஜய் நிந்துஜா அவர்கள் வந்து பல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ இருந்தாலும் கூட சொல்றது வந்து ஈஸி, அந்த இடத்துல இருந்து அதை ஸ்ட்ரகிள் பண்ணி அதை கடந்து வாரதுன்றது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விடயமாகத்தான் இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விடயங்கள் உங்களோட சப்போர்ட் ஆனது யார்?
நல்ல கேள்வி. ஆனா எனக்கு வந்து குறிப்பிட்டு யாரையுமே சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா அப்படி யாருமே என்னோட சப்போர்ட்டா இல்லை, அப்படி குறிப்பிட்டு நான் சொல்ல முடியாது. ஆனா எனக்கு வந்து நான் முழுக்க வந்து நான் நன்றி சொல்லணும் என்று சொன்னா, நீ இப்படி செய்திருக்க மாட்ட, நீ இது நீ இல்லை என்று சொல்லி என்னோட நின்றது நிறைய பேர். குறிப்பிட்டு எல்லாம் என்னால சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே இப்ப ஒரு நூறுக்கு ஒரு எண்பது வீதமானாக்கள் எனக்கு எதிரா இல்லை, எனக்கு வந்து எந்த பக்கம் நின்றவே அந்த ஒரு இருபது வீதம் தான் அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு அந்த அந்த வதந்தி கதைச்சது. அவை எல்லாரும் இப்ப என்னோட நல்லா தான் பழகினோம். ஆனா அந்த எண்பது வீதமானாக்கள் என்னுடைய பார்வையாளர்களா இருக்கட்டும், என்னுடைய அயல் வீடுகளா இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா தான் நின்றது. எனக்கு வந்து இந்த விஷயத்தினால நான் வந்து உடைஞ்சு போனான்னா அது நான் தனிப்பட்ட ரீதியா உடைஞ்சு அழுது குமுறி வெளியில வந்து நானே தவிர்த்து, மற்றும்படி எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா இருந்தது. நிறைய பேர் ஆதரவு எனக்கு கிடைச்சது. நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க.
கண்டிப்பா ஒரு வெறுக்கிற சிலருக்காக ஆதரிக்கிற பலரை நாங்க வெறுக்க கூடாதானே.
உம்
ஸோ கண்டிப்பா அவர்களுக்காக எங்களுடைய வேலைகளையும் எங்களுடைய கலை பயணத்தையுமே சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணம்மா வந்து ஒரு பலத்த ஒரு விடயத்தை ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. ஸோ இதே ஸ்ட்ராங்கோட அடுத்தடுத்த படைப்புகளையுமே நீங்க பங்கு பெற்றணும். ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கும் நீங்க இன்டர்வியூக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
உம்
சரி, இந்த கண்ணம்மா திரைப்படத்துல உங்களுடைய பயணம் எவ்வாறு அமைந்திருந்தது? பலவித அனுபவம், புதுவித அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இயக்குனர்கிட்டையாக இருக்கட்டும் சரி, அல்லது போனால் சக நடிகர்கள்கிட்டயா இருக்கட்டும் சரி, நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் என்னென்ன?
உம் எனக்கு வந்து ஒரு முழு நேர திரைப்படம் செய்யணும்ன்றது வந்து ஒரு ஆசை இருந்தது. எப்பவுமே ஒரு ஆசை இருக்கும் தானே, நாம் இதுக்குள்ளேயே பயணிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்ப இது வந்து வாய்ப்பு கிடைச்ச உடனே நான் அம்மாட்ட கேட்டேன், நம்ம அப்படி ஒரு படம் செய்ய செய்ய போயிடுமாம் நடிக்க கேட்கிறோம்னு சொல்ல அம்மாவுக்கு நம்பல. எங்க நம்ம நம்ப மாட்டாளே எதையுமே. அம்மா சொன்னா நீ விளையாட்டு கதை கதைக்காத, எப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, உண்மையாவா, தியேட்டர்ல எல்லாம் வருமா, நம்ம வந்து பாக்கலாமான்னு எல்லாம் கேட்டா. அப்ப நான் சொன்னேன் ஓமம்மாண்டா. ஆனா அதுக்கு முதல் அம்மா நம்பிட்டா அப்படின்னு சொன்னா நான் டீம் சொல்லிட்டேன், நான் யார் ஆக்கலன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த பாலநீளம் திரைப்படத்துக்கு நான் அம்மாவை கூட்டிட்டு வந்தேன். யாழ்ப்பாணம் ராயா தியேட்டர்ல போய்க்கல, நான் அம்மா கூட்டிட்டு வந்தேன். அப்ப நான் அம்மாவுக்கு சொன்னேன், பக்கத்துல இருந்து. அப்ப நான் அம்மா கண்ணை மூடிக்கொண்டு ஒருக்க பாருங்க, அந்த தியேட்டரை நீங்க பாக்காதீங்க, கண்ணை மூடுங்க, ஏன்னா அந்த வாய்ஸ் எந்த தானே. அப்ப அம்மா கண்ணை மூடிட்டு நான் சொன்னு பாக்குறேன், அம்மா கண்ணை மூடிட்டு இருந்து பாக்குறா, அந்த கேட்கிறா அந்த குரல் என்று. அப்ப சொல்றா, அப்படி இதை நீ நடிச்சா நல்லா இருக்குமே என்று சொல்லி சொன்னா. அப்ப அந்த நான் வந்து ஒவ்வொரு ஒரு வீடியோ செய்தாலுமே என்ன செய்தாலும் ஒரு இவன் ஒரு உடுப்பு போட்டா கூட என்ன ரசிக்கிற இந்த ரசிகை முதல் ரசிகை என் அம்மா. நிறைய பொம்பளை பிள்ளைகளுக்கு அவங்களுடைய அம்மா தான் ரசிகையா இருப்பினும். அப்ப இப்ப நான் எல்லாம் முதல் கொஞ்சம் மெல்லிசா இருந்தா இப்ப நல்லா மெல்லிசா இருக்கிறேன். அப்ப இந்த சந்தர்ப்பத்திலயுமே அம்மா வந்து, அதாவது அது சொல்ல இந்த சந்தர்ப்பத்திலயுமே அம்மா சொல்லுவா, இல்ல இல்ல நீ அவ்வளவு உடம்பு வைக்கல, நீ அப்படியா தான் இருக்கிற, ஒரு உடுப்பு போட்டாலுமே வடிவா இருக்குன்னு சொல்லுவேன். அந்த பெரிய ஒரு சப்போர்ட் எனக்கு எங்க அம்மா. அப்ப அம்மாவுக்கு அவாக்கு விருப்பம். அப்ப நான் நடிக்க போறேன், அப்ப நான் சொன்னேன் அப்படி அம்மா யூட்ஸுக்கு என்ன தெரியுமில்ல உங்களுக்கு இந்த டப்பிங் வந்து அந்த தியேட்டர் வந்து இந்த நீங்களாவே தானம்மான்னு சொல்லி. அம்மா சொல்றா சரி நீ போ, எங்கேயுமே நாங்க அம்மா ஃப்ரீடமா விடுவா, அப்ப நீ போயிட்டு வானோன்னா சரி நானும் வந்தாச்சு. இவங்களோட வந்து ஷூட்டிங் எனக்கு எல்லாமே பத்து நாள் அப்படிதான் இந்த ஷூட்டிங், சரியான ஷார்ட் பீரியட். எனக்கு வந்து பத்து நாள் தான் அப்படி வந்திருக்கும். கிட்டத்தட்ட அவ்வளவா ஸ்டே பண்ணி எல்லாம் நிக்கணும் பண்ண எந்த அவசியமே வேற இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஸ்டே பண்ணி நிக்கணும் வந்தது. மற்றபடி நான் கூட ஸ்டே பண்ணி நிக்கல, வந்தேன் நடிச்சேன் போயிட்டேன். அந்த ஒன் டேக் ஆக்ட்ரஸ் மாதிரி எங்களை பட பட படன்னு எல்லாம் முடிஞ்சது, போயாச்சு.
சரி, அதாவது ஒரு ஒற்றை வார்த்தை உங்களை வந்து இந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீ நடிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பொழுது இன்றைக்கு அந்த திரைகள் முழுவதுமே நீங்க தான் வியாபித்திருக்கிறீங்க. ஆனா அந்த சொன்ன நபர் உங்களோட தற்சமயம் இல்லை அப்படின்றது கண்டிப்பா ஒரு ஆறாத ஒரு வடவா இருந்திருக்கும்.
உம்
அந்த டைம்ல எப்படி இருந்துச்சு?
இதுதான் பெரிய விஷயமே. ஆஹ் உண்மை, அவங்க உயிரோட இருக்கைகளையே இந்த படம் ரிலீஸ் பண்ண வலிக்கிட்டாங்க. எல்லா படம் முடிஞ்சது. அப்ப நானும் அடிக்கடி கூட நான் கேட்கறது அங்கிள்கிட்ட கேட்கறது, அங்கிள் எப்போ அங்கிள் படம் வரும், அங்கிள் சொல்லுவேன் நிந்துஜா படம் வரும், வெயிட் பண்ணுங்க, இல்ல அம்மா கூட்டிட்டு வரணும் பார்க்கணும்னு சொல்லி கொண்டிருக்க ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆயிடுது. வேற போது வேற போது நானும் அம்மாட்ட சொல்லி அம்மா எதிர்பார்த்திருந்தவா, சரி போவோம் பாப்போம் கூட்டிட்டு போவோம்னு சொல்லி. எனக்கு வந்து இந்த திரைப்படத்தை வந்து தியேட்டர்ல பாக்கல வந்து நான் ஆசைப்பட்டது இந்த திரைப்படம் வந்து அஹ் திரையிட படைக்கல எனக்கு பக்கத்துல யார் இருக்கணுமோ எனக்கு தேவையில்லை, என்னுடைய தா எந்த அம்மா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான். ஆனா அந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய அம்மா அதுல இல்லை. எனக்கு வந்து அந்த படத்துல நான் நடிச்சிட்டேன், எல்லாமே சந்தோஷம். ஆனா அந்த தருணத்துல என்னுடைய அம்மா இல்லாதது வந்து இப்பவும் எனக்கு எந்த மனசுக்கு வந்து அது எனக்கு ஃபுல்ஃபில் ஆகல. என்னடா அதை பார்க்க வேண்டிய நபர் பார்க்கல. ஆனா இன்றைக்கு நிறைய வாழ்த்துக்கள் கிடைச்சிருக்கு எனக்கு இந்த படம் மூலமாக. நான் நானா நடிச்சிருக்கிறேன், இந்த ரியாலிட்டி வந்து அந்த படத்துல வந்தது. அப்படி சொல்லி எல்லாருமே என்ன வாழ்த்து சொல்லிக்கல வந்து அதை கேட்கறதுக்கோ இல்லைன்னு சொன்னா அதெல்லாமே பார்த்து சந்தோஷப்படுறதுக்கோ நான் விரும்பின நான் ரசிச்ச ஒரு பெண்மணி அதுல இல்லை. அதுதான் எனக்கு பெரிய கவலை. அதை தாண்டி எனக்கு சந்தோஷம் தான் அந்த படம் எனக்கு வரவேற்பு. ஆனா அவங்க இல்லாதது ஒரு அதை யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பா உங்களோட கண்களுக்கு தெரியாட்டியும் அவங்க உங்களோட இருந்து அந்த படத்தை ரசிச்சிருப்பாங்க. அவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதையுமே நாங்க சொல்லிக்கொள்றோம். நீங்க எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை கண்டிப்பா அடுத்தடுத்த படைப்புகள்ல இதே மாதிரி ஒரு பலத்த ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்ன்றதுல எந்தவித ஐயமுமே இல்லை என்றுதான் நான் நினைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ எதுக்குமே வந்து தளர்ந்துடக்கூடாது.
ம் கட்டாயம்.
ஸ்ட்ராங்கான பெண்மணி தானே நீங்க, ஸ்ட்ராங்கா மூவ் பண்ணிட்டே இருக்கணும். சரி, இதை தாண்டி அடுத்தடுத்த படைப்புகள் உங்களுக்கு எதுவாவது கிடைத்திருந்தது?
ஆம், ரெண்டு மூணு வாய்ப்பு வந்தது. நான் அதுல இருந்து வெளியில வந்துட்டேன். என்னன்னு சொன்னா எல்லா வாய்ப்புமே இந்த படம் நடிச்ச உடனே வந்தது. அப்ப அந்த டைம் அம்மா இருந்தவா தானே. அப்ப அந்த டைம்ல அம்மா கொஞ்சம் வருத்தம் பண்ணிக்கல, அவங்களுடைய ஃபுல் டைம் நான் இருக்க பண்ணி வந்துட்டு. இப்ப நான் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஊடகத்தை வந்து என்னோட ஊடக பயணத்தை நான் நிப்பாட்டினதுக்கு எல்லாத்துக்குமே அம்மா தான் காரணம். என்னன்னு சொன்னா அவங்க கூட நான் டிராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் நான். அப்ப அவங்களுடைய இயலா இயலாமை இருக்கைக்குள்ள நான் வந்து இப்படி திரியிறது சரியில்லை தானே. இப்ப நான் கடைசி பிள்ளை வீட்டுல, அப்ப அம்மாவோட இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அதால நான் அவாக்காகவே நிறைய தியாகம் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு எனக்கே வெறுப்பு வந்த மாதிரி செய்யணுமா அப்படின்லாம் வந்துட்டு. ஆனா இந்த படம் நல்ல ஒரு இது எனக்கு கொடுத்துருக்கு. ரெண்டு மூணு வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நான் வாய்ப்பு தேட விரும்பல. எனக்கு வந்து எந்த நோக்கம் வந்து வேற மாதிரி போயிட்டு தானே. இப்ப எனக்கு வந்து காமெடி ஒரு நகைச்சுவைன்னா எனக்கு விருப்பம். ஏன்னா நாங்க சந்தோஷமா இருக்கிறோமே இல்லையே, பக்கத்துல இருக்கிற எல்லாருமே சிரிக்க வச்சுட்டு இருக்கோம். சிரிக்காட்டியும் அடிச்சு பிடிச்சிட்டாலும் சிரிக்க வைக்கணும். அந்த ஒரு ஆசையை வந்து நான் இப்ப நிறை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். அதுதான் எனக்கு விருப்பமா இருந்தது தவிர அதுக்கு பிறகு சினிமாக்குள்ள நான் போக விரும்பல.
சரி, ஒரு நகைச்சுவை கேரக்டர் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கா சினிமாவில?
அப்படி என்று சொல்ல முடியாது. சில நேரத்துல சந்தர்ப்பம் முடிஞ்சா செய்யலாம். ஆனா அதுக்காக செய்ய முடியாது. ஏற்கனவே அது சினிமாவை தாண்டி இப்ப நாங்க எங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாத்துலயுமே நாங்க நகைச்சுவையாவே திரியிறோம். அதனால எனக்கு அது நடந்துட்டு இருந்தது. அது எனக்கு இன்னும் ஒன்று தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப வந்து கண்ணம்மாக்கு ஒரு டாஸ்க் கொடுப்போம். அதாவது உங்களோட இந்த திரைப்படத்துல உங்களுடைய கேரக்டரை பற்றி நீங்க வந்து உங்களோட காமெடி ஜோனர்ல ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட ஒரு ப்ரொமோஷன் மாதிரி கொடுக்குற மாதிரி ஸ்பாட்ல கொடுக்குறாங்களா இல்லையான்னு மக்களை வெயிட் பண்ணி பாருங்க.
சரி, அதுல வந்து நான் நடிச்ச கேரக்டர் வந்து நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட ஒரு அது வந்து பாவம், அந்த பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணமே நடக்கல அந்த படத்துல. அம்மா அப்படி இருக்கிறா, கல்யாணம் நடக்குது இல்ல, ஒரே அழுக அழுக அழுகையா போயிட்டு இருக்குது. அப்ப உண்மையாவே நான் அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் நான் சிரிப்பு தவிர என்னடா படே என்ன வயசு நடிக்க வச்சிருக்கீங்க என்ன வந்துட்டு. அதுல எப்படி நகைச்சுவையா சொல்ல போனா அந்த படத்துல எனக்கு சஹானா பேர் அந்த படத்துல கண்ணம்மா என்ற பேர்ல தானே சஹானா தான். அதுல ஹீரோவோட சேர்த்து நிறைய சீன்ஸ் எல்லாம் வரும். அதுல எல்லாம் வரைக்கும் நான் ஏதோ சொல்றேன்னு உங்களுக்கு தெரியல. உம் இல்ல நான் அந்த நகைச்சுவையே எனக்கு சொல்ல தெரியல எப்படி சொல்றேன். ஆனா அதுல நான் ஃபீல் பண்ணது எல்லாமே ஏழு கழுத வயசாச்சு போன காதல் கேக்குதா, உனக்கு கல்யாணம் கேக்குதா, அது அம்மா படுக்கையில இருக்கும்போது நீ காதலிக்கிறியா, அந்த மாதிரி இருந்தது.
சரி, ஓகே. இதே உங்களுக்கு ஒரு நல்ல கண்டிப்பா நான் கேட்டதுக்கு இணங்க நீங்க செய்து காட்டிடுவீங்க ஸ்பாட்லயே.
உம்
So thank you. சரி, நிகழ்ச்சியில தொடர்ந்து முனைந்திருக்கலாம். சிறியதொரு விளம்பர இடைவேளை. மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது BEAT BOX. அப்படியே கேள்விகளை தொடரலாம். ரொம்ப சூப்பரா ஒரு நல்ல ஒரு ஆன்சர்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்ளலாம். ஸோ இன்றைக்கு எனக்கு இன்டர்வியூ பண்றதுக்கு பெருசா வேலை இல்லைங்க. ஸோ அவங்களே காய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஈஸியா இருக்கு எனக்கு. சரி, கண்ணம்மா நீங்க சொல்லுங்க.
உம்
அதை தாண்டி இந்த திரைப்படங்களை நீங்க நடிச்சு நல்ல ஒரு பேரையும் வாங்கிட்டீங்க. அடுத்தடுத்த படங்கள்ல உங்களுக்கு அவ்வளவுத்துக்கு ஈடுபாடு இல்லை என்றாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் செய்திடணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்குதா உங்களுக்கு?
நிச்சயமா எனக்கு எப்படின்னா எனக்கு எனக்குள்ள இருக்கிற ஆசை ஆஹ் இந்த சிங்கிள் மதர் கேட்டகரி இருக்கு தானே. இப்ப ஒரு ஒரு தனிச்சு ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு நடத்துறா, இப்ப பிள்ளைகள் இருக்கு, ஒண்ணுக்கு நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கு, கணவன் இல்ல, கஷ்டப்படுறா, சமைக்கிறா, ஒரு ஒரு பெண்ணா போராடி கொண்டிருக்கல நிறைய சம்பவங்கள் அவட வாழ்க்கையில நடக்குது. அந்த கல்லறி படுறதுக்கு எல்லாத்தையும் தாண்டி அவ அந்த பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பெரிய ஆளாக்கி அந்த பெருமைப்படுற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அமைஞ்சா கட்டாயம் நான் செய்வேன். ஏதாவது என் அம்மாட கேரக்டர். அப்ப எனக்கு அது மட்டும் தான் இப்போதைக்கு செஞ்சா நல்லா இருக்குமே என்று தோன்ற கேரக்டர். எதிர்காலத்துல எனக்கு தெரிஞ்சு நானே அதை டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
கண்டிப்பா வாழ்த்துக்கள். டைரக்டரா அடுத்த நம்ம கண்ணம்மாவை பார்க்கலாம் அடுத்த ஒரு பரிமாணத்துல. சோ கண்டிப்பா நீங்க அதுக்கும் எங்களுடைய நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்றோம். அதுலயும் நீங்க நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னு கூட வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றோம். ஆஹ் சோ கண்டிப்பாக எந்த ஒரு நபருக்காக இருக்கட்டும் அவர்களுடைய முதல் தெய்வம் அம்மா தான். ஸோ அம்மாவுக்காக இந்த ஒரு படத்தை அவங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. கண்டிப்பா அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியூடாக நானுமே உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். சரி, அதை தாண்டி இப்ப எங்களுடைய ஈழ சினிமா அப்படின்னும் பொழுது அதனுடைய பார்வை உங்களுக்கு என்ன மாதிரி?
ஈழ சினிமா நல்ல கேள்வி. ஈழ சினிமாண்டாலே எங்களுடைய ஆட்கள் வந்து இந்த படத்தை போய் கட்டாயம் தியேட்டர்ல பார்க்கணுமா, அப்படி என்ன நடிச்சிருப்பீனா? எல்லாரும் சொல்றது அந்த கதை எங்களுடைய மொழி நடை இருக்கு தானே, நீங்களும் இங்க போறீங்கள், நீங்களும் இங்க வாரீங்கன்னு நாங்க கதைச்சிருவோமா, அந்த அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கதைக்கிறீனா. ஆனா நாங்க இப்ப சாதாரண கதைக்கல அப்படி கதைக்கிறோம், இதைத்தானே அங்கேயும் கதைக்க போறோம். ஆனா எங்க ஆட்கள் வந்து இது வந்து இந்தியன் Tamil ஆ இருக்குது, இது வந்து அந்த Tamil ஆ இருக்கு, இந்த Tamil ஆ இருக்குன்னு.
ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலியில வந்த நம்ம Tamil ஐ கொண்டாடிச்சு.
ஓ எனக்கு ஆனா ஆனா நாங்களும் அப்படியே கதைக்கிறோம்.
அது பாருங்க. ஆஹ்
நீங்க சொல்லுங்களேன், நாங்க அப்படியே கதைக்கிறோம்.
அதுதான்.
நாங்க ஒரு கொஞ்சம் சும்மா கேஷுவலா கதைக்கல அப்படியே கதைக்கிறோம். எனக்கு அந்த கதையில உண்மையாவே ஈடுபாடு இல்லை. ஏன் அப்படி கொண்டாடுறீங்க, அதை யார் ஆரம்பிச்சதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஈழ சினிமா வந்து எல்லாராலையுமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய கலைஞர்கள் இருக்கணும். இப்ப எனக்கு தெரிஞ்சே அந்த இலைமறை காய்களா இருப்பினும் தெரியுமா, அப்படி எல்லாம் நிறைய டேலண்ட் எங்களுடைய இப்ப எல்லா மாவட்டத்திலயுமே இருக்கு. அதுவும் குறிப்பா வட மாகாணத்துல எல்லாம் நிறைய பேர், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியான்னு சொல்லி நிறைய கலைஞர்கள் இருக்கணும். அந்த களம் வந்து அவை ஒழுங்கா அமையாது. நாங்க எல்லா நேரமும் அதே குற்றச்சாட்டை வச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனா அதை தாண்டி நீங்க பாக்குறீங்க இப்ப எவ்வளவு பேர் சாதிச்சிட்டோம். ஒரு இசைத்துறையிலயா இருந்தாலும் சரி, நடி நடிப்பு துறையிலயா இருந்தாலும் சரி, எல்லாருமே சாதிக்கணும். என்ன எங்களுடைய நாட்டுல சாதிக்க முடியாம இன்னொரு நாட்டுல போய் சாதிச்சுட்டு நாங்க வந்து இங்க கொண்டாடப்படுறோம்ன்றதான் ஒரு கவலை. அதே பிளாட்ஃபார்ம் எங்களோட நாடு கொடுக்குமா இருந்தா எங்களோட நாட்டுல இருக்கிற கலைஞர்கள் வந்து அது ஈழ சினிமாவா இருக்கட்டும், எங்களுடைய கலைஞர்களா இருக்கட்டும், எல்லாராலுமே கொண்டாடப்படுவோம். அதுக்கான களம் வந்து எங்களுக்கு அமைஞ்சிருந்தா இன்னும் சந்தோஷம்.
கண்டிப்பா. கண்ணம்மாக்கு தென்னிந்திய திரையுலகில வந்து வாய்ப்புகள் ஏதாவது கிடைத்திருந்ததா? கண்டிப்பா நீங்க சமூக வலைத்தளங்கள்ல பிரபல்யமாக இருக்கக்கூடிய நபர் என்னும் பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய தென்னிந்திய ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய ரியாலிட்டி நிகழ்ச்சிகள் ஏதாவது பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது?
கட்டாயம் கிடைச்சது. அந்த நேரங்களில் என்னால போக முடியாத ஒரு சந்தர்ப்பத்தினால நான் அதை தவிர்த்துட்டேன். ஆனா எனக்கு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூன்று நிகழ்ச்சிகள்ல வந்து பங்கு பெற்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, பிரபல தொலைக்காட்சிகள்ல India வில் இருக்க.
பல விஷயங்கள் நம்ம கண்ணம்மா இன்றைய தின நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக இது யாருக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, நான் கண்டிப்பா பெண்களுக்கு, இந்த சினிமா துறையில சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு பெரிதுமே இந்த தொகுப்பானது ஒரு இன்றியமையாத ஒரு துணையாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். சரி, அதைத்தான் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி தருவாயில நிற்கின்றோம். இந்த சமூக வலைத்தளங்கள்ல நீங்க மிகவும் பிரபல்ய ஒரு நபர். அப்படி இருக்கும் பொழுது இந்த சமூக வலைத்தளங்கள் எவ்வாறு எங்களுடைய நன்மை தீமைகள்ல ஆதிக்கம் வகிக்குது அப்படின்ற ஒரு விடயத்தோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்க.
சமூக வலைத்தளங்கள் வந்து எங்களுடைய ஆஹ் எங்களுடைய வளர்ச்சி. இப்ப நாங்க வந்து Ilankai யில இருந்து கொண்டு India வில் இருக்கிற ஒரு டைரக்டரோ ஒரு ஒரு ஷோ ப்ரொடியூசர் பார்த்து இந்த பிள்ளைய வந்து நாங்க இந்த நிகழ்ச்சிக்குள்ள எடுக்கலாம், இந்த பிள்ளைய வந்து நாங்க இதுக்கு கூப்பிடலாம்னு சொல்ற அளவுக்கு சோசியல் மீடியாக்களை வளர்த்து விடுது. எங்களுடைய திறமையை வந்து வெளியில கொண்டு வரோம். எங்களுக்கு வேற ஒரு ஊடகம் வந்து எங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இப்ப வந்து பிளாட்ஃபார்ம் தேவையில்லை. எங்களுடைய போனுக்கு முன்னால நாங்க ரெண்டு பாடுற ஒரு பாட்டோ நாங்க நடிக்கிற நடிப்போ வெளியில போகுது. அப்ப அதைத்தான் எல்லாருமே கையாளுறோம். ஆனா அது வந்து சரியான நன்மையான விஷயம். அது மட்டும் இல்லாம நாங்க வந்து அதால ஏர்ன் பண்றோம், காசு உழைக்கிறோம். இப்ப யூடியூபால காசு வருது, ஃபேஸ்புக்கால காசு வருது, இன்ஸ்டாகிராம்ல காசு வருது, எல்லாத்துக்குமே காசு வந்து முடிவுல நிக்குது. அப்ப எங்களுடைய திறமையை வந்து நாங்க அதுக்குள்ள போட்டு அதுல இருக்கிற நன்மைன்றது காசு உழைக்கிற விஷயம். மற்றது எங்களுடைய திறமையை வந்து வெளிக்கொண்டு வருது, எங்களுக்கான அடையாளம், எங்களுக்கான அடையாளம் வந்து கிடைக்குது நினைக்கல, அதையும் எடுத்துக்கொண்டு இதையும் எடுத்துக்கொண்டு விட்டுறணுமே தவிர அந்த தீமைன்ற பக்கத்துல போகாவிட்டாலே சரி. அப்ப யாரையுமே பழி வாங்குறது, வஞ்சிக்கிறது, அது இது இந்த ஹேட்டர்ஸ் இருப்பினும் இந்த மீம்ஸ் கிரியேட் பண்ற ஹேட்டர்ஸ், அதுதான் சொல்ல அந்த மீம்ஸ் கிரியேட்டர் எல்லாம் இருக்கீங்கப்பா, இதை பார்த்துட்டு எத்தனை பேர் கிரியேட் பண்றீங்களோ தெரியல.
அதாலேயே சில பேர் காசு உழைக்கிறவங்க இருக்காங்க.
ஆஹ் அதுவும் திறமை தான், அதுவும் திறமை தான். நான் நல்ல விஷயத்துக்கு அதை கிரியேட் பண்ணிக்க நல்லா இருக்கு. என்னோட இப்ப நான் ஒரு மீம்ஸை பார்த்து நாங்களே சிரிப்போம். நான்லாம் மீம்ஸ் பார்க்க எனக்கு நல்லா விருப்பம். எல்லா எத்தனை மீம்ஸை பார்த்து சிரிக்க வரும். அப்ப நான் எல்லாருமே சிரிக்க வைப்பேன், நான் யாரோ ஒருத்தர் என்ன சிரிக்க வைப்பேன். அப்ப அப்படியான விஷயங்களை நீங்க சோசியல் மீடியாவை நல்ல முறையில பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். ஆஹ் தீய முறையில போகாதீங்க, வேண்டாம். அதை சோசியல் மீடியா, அப்படியான சோசியல் மீடியா எங்களுக்கு வேண்டாம்.
சரி, ஓகே. பல விஷயங்கள் உண்மைக்குமே யதார்த்தமான விஷயங்களை பேசியிருக்கீங்க. சரி, நிகழ்ச்சியை தற்பொழுது நிறைவுக்கு கொண்டு வரலாம். இவ்வளவு நேரம் பல விஷயங்களை பேசியிருந்தீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நீங்க தவறின விடயம் அப்படின்னு சொல்லியிருந்தால் இறுதியா ஏதாவது பேச போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கான டைம்.
ஓகே, தவற விட்டெல்லாம் இல்லை. ஆனா எனக்கு வந்து இதுல நான் நன்றி சொல்லணும். என்ன வந்து இந்த திரைப்படத்துல நடிக்க வச்ச என்னுடைய டைரக்டர் ஜோட்சுகி அண்ணா, அதே மாதிரி எங்களுடைய எங்களுடைய மூத்த கலைஞர் ராஜ மகேந்திர சிங்கம் அங்கிள், ஹீரோவா இருக்கட்டும், எல்லாருமே நான் நடிக்க வச்சதுல மெயின் இதே ரெண்டு பேரும் தான். அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆஹ் நீங்க ஒரு ஒரு முக்கியமான விஷயம், இப்ப சில பேர் வந்து இந்த அழகுன்ற விஷயத்தை கொண்டு வருவாங்க தானே, அழகு எல்லா பொம்பளை பிள்ளையும் வடிவார கொண்டு வந்து பார்த்தா அது கஷ்டம். அப்ப மனசு அழகுன்ற விஷயம் இருக்கு. அப்ப அப்படி கேரக்டர் கேரக்டர் கேரக்டரா வாழ்ந்தா காணும், இதுக்கு வந்து அது முக்கியம் இல்லை இது முக்கியம் இல்லை அப்படி எல்லாம் யோசிக்காம உள்ளதை உள்ளபடி நடிங்கன்னு சொல்லி என்ன கொண்டு வந்து இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்து என்னை நம்பி இந்த கேரக்டர் தந்த என்னுடைய டீம் படக்குழுவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, இந்த படத்தை வந்து நிறைய பேர் பார்த்திருந்தீங்க, எனக்கு நிறைய விஷ் பண்றது நீங்க பர்சனலா சரி தியேட்டர்ல சரி எல்லாருமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, உங்கள் எல்லாருக்குமே நன்றி. ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நானும் சாதிப்பேன் கட்டாயம். அதுல எல்லாத்துலயுமே நீங்க எல்லாருமே என்னோட கூட இருப்பீங்க, நானும் நம்புறேன்.
கண்டிப்பா கண்ணம்மா, உங்களுக்குமே நாங்க ஒரு பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். பல விஷயங்கள் எங்களுடைய பெண்களுக்காக இருக்கட்டும் சரி, நேர்களுக்காக இருக்கட்டும் சரி, ஒரு துணிவுகரமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியில நீங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய கலை பயணம் தொடரட்டும், உங்களுக்கான அங்கீகாரம் தொடர்ந்தும் கிடைத்துக் கொண்டிருக்கட்டும் என்று இந்த நிகழ்ச்சி சார்பாக நானும் வாழ்த்திக் கொண்டு நேர்களை உங்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் இணைந்து கொண்டிருந்தமைக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேர்களே.
Go ahead, Prem.